அன்பே சிவம். அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். சிவராத்திரி அன்றைக்கு சொல்ல வேண்டிய நமக்கு அனைத்து வளங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புத மந்திரத்தை பற்றிய பதிவுங்க. மந்திரங்களிலேயே உயர்ந்த மந்திரம், சிறந்த மந்திரம், எளிய மந்திரம் என்பது சிவ மந்திரம்ங்க. அந்த நமசிவய அப்படின்றதே பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட கர்மங்கள், அஷ்டமா சித்திகள், அகாரம் மகாரம் சிகாரம் நிறைய அந்த நமசிவாய மாற்றி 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 போட்டு சொல்லலாங்க. இப்போ எனக்கு நிறைய இப்போது இருக்குது, ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு வேணும், இன்னொரு கார் வேணும், இன்னொரு 10 பவுன் நகை வேணும் என்ற மாதிரி அந்த இல்லறத்தில் அந்த பொருளை ஈட்டுவதற்காக சொல்லக்கூடிய மந்திரம் நமசிவய என்பதுங்க. இப்போ நான் எல்லாம் சம்பாரிச்சிட்டேன், போகிறோம் இனிமேல் எனக்கு புண்ணியம்தான் வேணும், அந்த புண்ணியத்தை தேடி நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போதுங்க அதற்கு சிவய நம அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதி அற்புதமாக இருக்கக்கூடியது சிவ சிவ, அதுதான் மெயின். நீங்கள் மந்திரத்தை எப்படி மாற்றி போட்டு உச்சரித்தாலும் ஜெபித்தாலும் அந்த சிவ சிவ என்பது அங்கே இருக்குங்க. சி என்பது பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களில் நெருப்போட அக்ஷரம்ங்க. வ என்பது காற்றோட அக்ஷரம். அப்போது பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதமும் இந்த சிவ சிவ என்கிற மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு கிடைக்குங்க. ஈசனுடைய அருளும் அற்புதமாக இருக்குங்க. இந்த சிவ சிவ மந்திரத்துக்கு முன்னும் பின்னும் ஓம் என்னும் மந்திரத்தை போடும் பொழுது இன்னும் அந்த மந்திரம் அற்புத சக்தி வாய்ந்ததாக மாறுகிறதுங்க. ஓம் சிவ சிவ ஓம். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. சிவராத்திரி அன்றைக்குங்க கண்ணு முழிக்க முடியல, அதிகமாக வேலை இருக்குன்றவங்கங்க ஒரு 8 மணிக்கு மேலே, இரவு 8 மணிக்கு மேலே இல்லைன்னா 7 மணிலேருந்து கூட ஆரம்பிச்சிடலாங்க. பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு விரிப்பின் மீது உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான தண்ணி ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்க. சுவாமிக்கு நைவேத்தியம் முடிந்தால் உங்களால் பண்ணலாங்க. வேலைக்கு போயிட்டுருக்கேன் வந்தேன் இப்போ தான் சொன்னால் காய்ந்த திராட்சை, முந்திரி, கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வைத்தாலே, நம்ம அன்போடு எது வைத்தாலும் சுவாமி வந்து மனதார அதை ஏற்றுக்கொள்வாருங்க. ஸோ சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டுங்க ஒரு விரிப்பின் மேலே உட்காருங்க. கட்டாயம் தரையில் உட்காரக்கூடாது. அல்லது ஒரு சேர், உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டாக. ஏன்னா 1 மணி நேரம் இந்த மந்திர ஜெபம் நீங்கள் செய்யணுங்க. இந்த 1 மணி நேரமும் ஒரு மூச்சு பயிற்சியோடு நீங்கள் ஆரம்பிச்சுட்டு, அதாவது ஒரு மூச்சு பயிற்சி செய்துட்டு செட்டில் ஆகிட்டு அமைதியாக ஒரு விரிப்பின் மேலோ அல்லது ஒரு சோஃபா மேலேயோ கால்கள் தரையில் படாதவாறு உட்கார்ந்துட்டு இந்த மந்திர ஜெபம் ஆரம்பிக்கணுங்க. நீங்கள் இது சொல்ல ஆரம்பித்தும் போதே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிச்சயமாக ஒரு அதிர்வலைகளை உங்களால் உணர முடியுங்க. உங்களுடைய ரத்தத்தில் கலந்து ஒவ்வொரு செல்லுலையும் இந்த மந்திரம் வந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணுங்க. எந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்தாலும் அதை வந்து தூள் தூளாக்கும். ஏன்னா அந்த சி அப்படி என்பது பார்த்திங்கன்னா நெருப்பு சொன்ன இல்லைங்களா, உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் அது பஸ்பமாக்கிடுங்க, எரிந்து சாம்பலாகி விடும் அது சிவன் அருளாலே. காற்று என்பது என்ன செய்யணும்னாக்கா அதை அப்படியே ஊதி தள்ளி விட்டுடுங்க. உங்கள் மனசு உடம்பு எல்லாமே சுத்தமாக ஆயிடுங்க. பிரச்சனைகள் பொடி பொடியாக போயிட்டால் நமக்கு மகிழ்ச்சி வந்துடுங்க. அப்போ அந்த இடத்துல நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளை சிவபெருமான் அற்புதமாக நமக்கு தருவாருங்க.
நம்பிக்கையுடன் ஒரு மணி நேரம் யாரோடையும் பேசக்கூடாதுங்க. நீங்கள் அல்லது சாண்ட் பண்ணிவிட்டு எழுத முடியும் அப்படி என்றாலும் அந்த ஓம் சிவ சிவ ஓம் மந்திரத்தை எழுதுங்க. ஒரு சின்ன நோட் புக் வச்சுட்டு எழுதுங்க. எப்படியாவது அந்த ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஈசனை மற்றும் நினைத்து அந்த ஈசனின் அற்புத மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வாங்க. ஒரு மணி நேரம் யாரோடையும் அது முக்கியமாக நீங்கள் அது ஜெபம் பண்ணிட்டுங்க நல்லா அந்த தண்ணியை குடிச்சிடணும். ஏன்னா அந்த மந்திர சக்தி அந்த தண்ணி மூலமாக உங்கள் உடம்பு முழுசும் பரவிடும். அமைதியாக போய் நீங்கள் தூங்கிடணுங்க. அதுக்கப்புறம் யாரோடையும் பேசுவதை குறைச்சிக்கணுங்க. அப்புறம் அடுத்த நாள் எந்திரிச்சு உங்கள் வேலைகளை நீங்கள் பண்ணலாம். இது ஒரு அற்புதமான எளிய தியானத்துடன் செய்யக்கூடிய ஒரு மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம். இதை ஒரு மணி நேரம் தியானம் செய்துட்டு சொல்லிட்டு படுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஈசன் வந்து ஏற்படுத்தி தருவாருங்க. ஈசன் அருளால் நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்கும். Thank you so மச்சுங்க.